சந்தரு குமாரசிங்க எனப்படும் குறித்த இளைஞர் இன்று முற்பகல் பத்து மணியளவில் மூன்று சட்டத்தரணிகளுடன் விமான நிலைய போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்தார்.
මම සියලුම දේශපාලන පක්ෂවලට මේ රටේ
நான் அனைத்து கட்சிகளுக்கும் வாக்களித்துள்ளேன். உங்களைப் போன்றே வாக்களித்து நாம் இந்த இடத்தில் இன்று இருக்கிறோம். அது தொடர்பில் விரக்தியுடன் இருக்கிறேன். சட்டத்தரணி என்ற ரீதியிலும் சுற்றுலா தொழில்துறை சார்ந்தவர் என்ற வகையிலும் அது தொடர்பில் கருத்து தெரிவிப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. அரசியலமைப்பினூடாக எனக்கு வழங்கப்பட்டுள்ள உரிமையே அன்று நான் பயன்படுத்தினேன்.
තියෙන අයිතිය තමයි මං එදා ප්‍රකාශ කරේ.
சந்தரு குமாரசிங்கவிடம் விமான நிலைய போலீசார் இரண்டு மணத்தியாலங்கள் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தனர்.
විශේෂයෙන්ම මේ අදහස් ප්‍රකාශ කිරීම සම්බන්ධව
கருத்து தெரிவித்தமை தொடர்பில் பல கேள்விகள் என்னிடம் தொடுக்கப்பட்டன. என்னிடம் உள்ள உண்மையான தகவல்களை தெரிவித்தேன். விசாரணைக்கு தேவையான ஆதரவை பிரஜை என்ற வகையில் நான் வழங்கியுள்ளேன். விடயத்துடன் தொடர்புடையவர்களும் சம்பவம் தொடர்பில் சுட்டிக்காட்டுகின்ற தரப்பினரும் சம்பவம் தொடர்பில் உண்மையான தகவல்களை பொதுமக்களுக்கு வெளிப்படுத்துவார்கள் என நினைக்கிறேன்.
ඒ වගේම සත්‍ය තොරතුරු ජනතාවට ඉදිරිපත් කරයි කියලා.
සාධාරණයක් සිද්ධ වුණාද පොලිසියට මේ මේ කඩුත්තරය ලබා දෙන්න ගියා?
අනිවාර්යයෙන්ම නිලධාරීන් නිලධාරීන් මාත්‍රුත්
கட்டாயமாக அதிகாரிகளும் எம்மை போன்ற மனிதர்களே, போலீசாரும் மனிதர்கள். போலீஸ் சீருடைக்குள் இது தொடர்பில் தனிப்பட்ட கருத்து அவர்களிடம் இருக்கும் என நினைக்கிறேன். தனிப்பட்ட கருத்து இங்கு முன்வைக்கப்படுவதில்லை. என்னை நன்றாக உபசரித்தனர், முறையாக கதைத்தனர், எனக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தவில்லை.
එහෙම නැත්නම් කිසිම මේ විරෝධයක් වුණේ නැහැ එහෙම දෙයක්.
දැන් මෙම මේ ගුවන්තොටුපළේදී පළවෙනිදා වෙච්ච සිද්ධියට ඇයි ඔබ මැදිහත් වුණේ? මැදිහත් වෙන්න හේතුව?
මැදිහත් වෙන්න මේ මූලිකම හේතුව මම මේ
அதில் தலையீடு செய்வதற்கு முக்கிய காரணம் நானும் அந்த வரிசையில் இருந்தேன். நான் வரிசையில் இருந்தபோது வெளிநாட்டவர்களும் பல மணித்தியாலங்களாக சிரமப்பட்டனர். ஆகவே அந்த சம்பவம் தொடர்பில் நான் கதைக்க நேரிட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் நான் கதைக்க நேரிட்டது.
කතා කරන්න ඉදිරිපත් වුණේ.
ඒතකොට ඔබට වීසා එක ගන්න උවමනාවක් නෑ නේද?
නෑ, මම ලංකාවේ පුරවැසියෙක්. ඇත්තට මේ වීසා එක ගන්න ඒ වෙලාවේ මේ වුණේ මගේ විවාහ අපේක්ෂිත තරුණිය ඒ
நான் இலங்கை பிரஜை. உண்மையில் நான் திருமணம் செய்ய எதிர்பார்க்கும் யுவதி ரஷ்ய பிரஜை. ரஷ்ய பிரஜைகள் இலங்கை வரும்போது விசா பெற வேண்டும். வேறு நாட்களில் சுற்றுலா விசாவை ஐந்து நிமிடங்கள் போன்ற குறுகிய காலத்தில் கட்டணம் அறவிட்டு அரசு குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் வழங்குவார்கள். ஆனால் நான் வரும்போது அன்று நீண்ட வரிசை இருந்தது. அது தொடர்பாக நான் அவர்களிடம் வினவினேன். அப்போது அங்கு இந்திய பிரஜை ஒருவர் இருந்தார். நீங்களா இதன் முகாமையாளர் என நான் அவரிடம் கேட்டேன். தயவு செய்து நீங்கள் வரிசையின் பின்னால் இருங்கள் என அவர் எனக்கு கூறினார். நாமும் நீண்ட நேரம் இருந்தோம். அவர்கள் விசா விநியோகிக்கவில்லை. சிக்கல் நிலை இருந்தது. நான் அந்த இந்திய பிரஜையிடம் நீங்கள் இந்திய பிரஜா என கேட்டேன். உங்களுடைய நிறுவனத்தின் பெயர் என்ன என கேட்டேன். வி எஃப் எஸ் குளோபல் என்ற நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தாம் விசா அதிகாரி எனவும் அவர் கூறினார். நாமே விசா விநியோகிக்கின்றோம் என்றார். அந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு அருவருப்பாக இருந்தது. இந்த நாட்டில் எத்தனை பேர் போட்டி பரீட்சைகளில் சித்தியடைந்து குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளாக இருக்கின்றனர். அவ்வாறான அதிகாரிகள் இருக்கும்போது இவ்வளவு பணத்தை பெற்று விசா வழங்குகின்றனர். அறுபது டாலர் நூறு டாலர் என இருந்தது. நானும் சுற்றுலாத்துறை சார்ந்தவர். நாம் எவ்வாறு சுற்றுலா பயணிகளை வரவழைப்பது?
සංචාරක ව්‍යාපාරයේ නිරත වෙන කෙනෙක්. ඉතින් අපි කොහොමද මේ ටූරිස්ට්ලා ගෙන්න ගන්න?
එතකොට එදා ඔබගේ පෙම්වතියට වීසා ලැබුණාද?
නෑ, ඒ ඒ අවස්ථාවේ
இல்லை, அந்த சந்தர்ப்பத்தில் இந்திய நிறுவனத்தால் அதனை செய்ய முடியாமற் போனது. நீண்ட நேரம் சுற்றுலா பயணிகள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். மீண்டும் அதனை குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் பொறுப்பேற்றனர். பொறுப்பேற்று நான் திருமணம் செய்ய எதிர்பார்க்கும் யுவதிக்கு விசாவை வழங்கினர்.
ඒ වීසා බලපත්‍රය ලබා
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
ඉන්දියන් එක්කෙනා කියන්නේ කම්පැනි එකේ වයිස් ප්‍රෙසිඩන්ට් කෙනෙක්, ඩුබායි ඔෆිස් එකේ හෙඩ් කෙනෙක්.
அந்த நிறுவனத்தின் பிரதி தலைவரே இந்திய பிரஜை. துபாய் அலுவலகத்தில் அவர் தலைவராக செயற்பட்டார்.
එයා එදා ඇවිල්ලා තියෙනවා මේක පටන් ගන්න හින්දා බලන්න.
செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்படுவதால் அது தொடர்பில் ஆராய்வதற்காகவே அவர் அன்று வருகை தந்துள்ளார்.
ඉතින් එයා තමයි ඉඳලා තියෙන්නේ. එතකොට අර කෑ ගහලා ළමයා ගිහිල්ලා එයා ඒකත් මම කියන්නේ.
அவரே அங்கிருந்துள்ளார். கூச்சலிட்ட இளைஞர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார்.
එයා වයිෆ් එක යනවා ඉමිග්‍රේෂන් එකට.
அவர் தனது மனைவியுடன் குடிவரவு கருமபீடத்திற்கு சென்றுள்ளார்.
ගියාම වයිෆ්ට වීසා නෑ. ඉමිග්‍රේෂන් ඔෆිසර් කියනවා එයාට අතනට ගිහලා වීසා එක ගන්න.
அதனையும் நான் கூறுகின்றேன். அவரது மனைவியிடம் விசா இல்லை.
එයා එතනට ඇවිල්ලා කෙලින්ම මේ ඉන්දියන් වයිස් ප්‍රෙසිඩන්ට් කතා කරනවා.
அங்கிருந்து வெளியேறி கருமபீடத்திற்கு சென்று விசாவை பெற்றுக்கொள்ளுமாறு குடிவரவு அதிகாரி அவருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார்.
කතා කරලා කියනවා මෙහෙම වීසා එක ගන්න ඕන.
அங்கு வருகை தந்த அவர் உடனடியாக இந்திய பிரதி தலைவரிடம் கதைத்து தனது மனைவியின் விசாவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார்.
එයා බලලා එයා කියනවා එහෙනම් පොලිමේ ඉන්න. පොලිමේ ඉන්න කියපු වෙලාවේ ඉඳන් කෑ ගහන්න ගත්තා. එදා උනේ එදා පළවෙනි දවස.
சற்று பொறுத்திருக்குமாறு, வரிசையில் காத்திருக்குமாறும் பிரதி தலைவர் அந்த இளைஞனுக்கு கூறியுள்ளார்.
පළවෙනි දවස V F S එකට හරියට Wi-Fi connections දීලා තිබුණා නෑ.
வரிசையில் காத்திருக்க முடியாமல் அந்த இளைஞர் கூச்சலிட ஆரம்பித்துள்ளார்.
ඒක ලැබුණේ නෑ. එතකොට V F S එක ඩොංගල් වලින් කරන්න පටන් ගන්න නෑ.
அன்று முதல் நாள் முதல் நாளில் வி எஃப் எஸ் கிளைக்கு வைஃபை வழங்கப்பட்டிருக்கவில்லை.
ඒ දෙන්නා මම මීටිමක් කෝල් කරලා ඒකෙදි තීරණය කරලා තියෙනවා V F S එකයි අපේ සිස්ටම් එකයි පැරලල් දුවන්න දවස් කීපයක්.
அதுவே உண்மை. எனவே வி எஃப் எஸ் கிளையின் செயற்பாடுகள் டொங்கலின் ஊடாக செயற்படுத்தப்பட்டுள்ளன. வி எஃப் எஸ் கிளையும் தமது நிறுவனத்தையும் சில நாட்களுக்கு மாத்திரம் இணைந்த முறையில் முன்னெடுத்துச் செல்லுமாறு அன்று காலை செயலாளர் கூட்டம் ஒன்றை நடத்தி ஆலோசனை வழங்கியுள்ளார்.
ඒ දේ වුණේත් නෑ. V F S එක ආපු ගමන් අපේ සිස්ටම් එක අවුල් ගත්තා. ඉතින් එවැනි එවැනි ප්‍රශ්න තමයි අර ඒ වෙලාවේ ඇති වෙලා තියෙන්නේ.
அதுவும் இறுதியில் நடைபெறவில்லை. வி எஃப் எஸ் வந்தவுடன் எமது சிஸ்டத்தை மாற்றியுள்ளனர்.
ඉමිග්‍රේෂන් එකෙන් තමයි ඒක ඉමිග්‍රේෂන් එකෙන් ඒගොල්ලන් ඒක නවත්තලා.
இந்த பிரச்சனையின் காரணமாகவே அன்று அவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளது.
අරගෙන පටන් ගත්ත ගමන් ඒක නවත්තලා පැරලල් දුවලා නෑ.
குடிவரவு திணைக்களத்தினரே அதனை நிறுத்தியுள்ளனர்.
මම මම ගන්න තියෙන ඇක්ෂන් මං ගන්නවා.
இணைந்த வகையில் முன்னெடுத்திருக்கவில்லை.
අදට මම මේ පළවෙනි දවස් කවුද කෙරුවේ ඒවා ඔක්කොම අයිඩෙන්ටිෆයි කරලා තියෙනවා.
இன்று முதல் நாள், இன்றல்லவா வருகை தந்தேன். அது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கையை நான் எடுப்பேன். யார் செய்தது என்பதையும் நாம் அடையாளம் கண்டுள்ளோம். சில குடிவரவு திணைக்கள அதிகாரிகளே இந்த படத்தை தயாரித்துள்ளனர்.
සමහර ඉමිග්‍රේෂන් ඔෆිසර්ස්ලාම තමයි ෆිල්ම් කරලා තියෙන්නේ.
அனைத்து தகவல்களையும் தேடி அறிந்துள்ளேன். நான் இங்கு இருக்கும் வரையில் இவ்வாறான இடையூறை ஏற்படுத்துவதற்கு நான் இடமளிக்கப் போவதில்லை.
ඒවා මං ඔක්කොම දැන් හොයාගෙන තියෙනවා. ඒ ඇක්ෂන් එක මං ගන්නවා.
தேவையான நடவடிக்கையை நான் எடுப்பேன்.
මං එහෙම කඩාකප්පල් වැඩ කරන්න මං කාටවත් ඉඩ දෙන්නේ නැහැ.
වීඩියෝ එක දාපු තරුණයා සම්බන්ධ මොකක් හරි පරීක්ෂණයක් කරන්න යනවා කියලා වාර්තා වෙනවා.
ඔව් ඒක හරි. ඒක හරි. ඒ මොකෝ කාටවත් ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළක රස්තියාදුකාරයෙක් වගේ කෑ ගහන්න බෑ.
ஆம், சர்வதேச விமான நிலையம் ஒன்றில் எவராலும் போக்கிரித்தனமாக கூச்சலிட முடியாது. சட்டம் நடைமுறையில் இருக்கின்றது. எமது நாட்டிலும் சட்டம் நடைமுறையில் இருக்கின்றது.
ඒවට නීති රීති තියෙනවා. මේ රටෙත් නීති රීති තියෙනවා.
அந்த சட்டத்திற்கு அமைய கட்டாயமாக நாம் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம்.
ඉතින් ඒ නීති රීති අනුව අනිවාර්යෙන් අපි එයාට විරුද්ධව ඇක්ෂන් ගන්නවා.
விசா விநியோகிக்கும் நடவடிக்கையில் ஏற்பட்ட பிரச்சினை என்ன? பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வழங்கிய தெளிவுபடுத்தலுக்கு அமைய வி எஃப் எஸ் குளோபல் என்ற வெளிநாட்டு நிறுவனத்திடம் விசா விநியோகிக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதி கையளிக்கப்பட்டுள்ளது.
V F S එක අපිට ප්‍රොපෝසල් එකක් එවලා තිබුණා. V F S එක රජයන් හැටහතරක් රටවල් එකසිය පනස් එකක සෙන්ටර් තුන්දාස් පන්සිය ගාණක් පාවිච්චි කරන කම්පැනි එකක්.
V F S நிறுவனம் எமக்கு யோசனை ஒன்றை அனுப்பியிருந்தது. வி எஃப் எஸ் அறுபத்தி ஏழு அரசாங்கங்கள் நூற்றி ஐம்பத்தொரு நாடுகளில் சுமார் மூவாயிரம் நிலையங்களை நடத்திச் செல்லும் ஒரு நிறுவனமாகும்.
එතකොට ඒ සේවාවට ඒගොල්ලන් එක්ක තරඟ කරන්න කවුරුත් නැහැ.
ஆகவே அந்த சேவை தொடர்பில் அவர்களுடன் போட்டியிடுவதற்கு வேறு யாரும் இல்லை.
නම්බර් වන් කියලා ඒගොල්ලන්ම විතරයි වගේ තමයි කරගෙන යන්නේ.
உலகில் நம்பர் ஒன் என கூறும் அளவிற்கு அவர்களே அதனை செய்கின்றனர்.
කොටින්ම කිව්වොත් අපේ ළඟම රට ඉන්දියාව ඉන්දියාව පාවිච්චි කරන්නේ V F S.
குறிப்பாக எமது அயல்நாடு இந்தியா. இந்தியாவும் வி எஃப் எஸ் ஐ பயன்படுத்துகின்றது.
එක චෝදනාවක් තියෙනවා ඉන්දියන් කම්පැනි එකක් ඉන්දියන් කාරයෝ ඇවිල්ලා අතන ඉඳගෙන.
இது ஒரு இந்திய நிறுவனம் என்ற குற்றச்சாட்டு இருந்தது. இந்தியர்கள் வந்து அங்கு இருப்பதாக கூறினர்.
මම ඒක හොයලා බැලුවා V F S
நான் அது குறித்து ஆராய்ந்தேன்.
I F S என்பது இந்திய நிறுவனம் அல்ல.
කවුන්ටර්ස් වල ඉඳලා ඉන්දියන් අය නෙවෙයි.
கரும பீடங்களில் இருந்தவர்கள் இந்தியர்கள் அல்ல.
කවුන්ටර්ස් වල ඉඳලා තිබුණේ ලංකාවේ ලාංකිකයෝ.
கரும பீடங்களில் இலங்கையர்களே இருந்துள்ளனர்.
V F S එකට වීසා එක නිකුත් කරන්නත් බෑ, රිජෙක්ට් කරන්නත් බෑ.
V F எஸ்ஸினால் விசா விநியோகிக்கவும் முடியாது, ரத்து செய்யவும் முடியாது.
V F S එක ඔක්කොම ඔන්ලයින් කරපුවාම බැක් එන්ඩ් එකේ ඉමිග්‍රේෂන් එකෙන් තමයි එක්කෝ ඇප්‍රූව් කරන්නේ එක්කෝ රිජෙක්ට් කරන්නේ.
V F S அனைத்தையும் ஆன்லைனில் செய்யும் போது குடிவரவு திணைக்களமே அனுமதி வழங்குகிறது அல்லது நிராகரிக்கின்றது. ஆகவே வி எஃப் எஸ்ஸினால் visa வழங்க முடியாது.
ඉතින් V F S එකට වීසා දෙන්න බෑ. V F S එකට පුළුවන් ඩොකියුමන්ටේෂන් ටික චෙක් කරලා ඩොකියුමන්ටේෂන් ටික ලෝඩ් කෙරුවාම බැක් එන්ඩ් එකෙන් අපි ඇප්‍රූව් කරනවා.
V F எஸ்ஸினால் ஆவணங்களை பரிசோதித்து அவற்றை தரவேற்றம் செய்ய முடியும். நாம் அனுமதி வழங்குவோம். ஏப்ரல் பதினேழாம் திகதியே முதலில் வி எஃப் எஸ் ஆரம்பமானது.
අප්‍රේල් දාහත තමයි ඉස්සෙල්ලාම V F S පටන් ගත්තේ.
அமைச்சர் கூறும் வகையில் இந்த நடைமுறைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
කැබිනට් පේපර් එකක් දානවා දෙසැම්බර් දෙදහස් විසිතුනේ දෙසැම්බර් හතර වෙනිදා.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் நான்காம் திகதி அமைச்சரவை பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது.
අපිට අනුමැතිය හම්බ වෙනවා දෙසැම්බර් එකොළහ.
அதற்கான அனுமதி டிசம்பர் பதினோராம் திகதி கிடைத்தது.
දෙසැම්බර් විසිඑක ගිවිසුම අත්සන් කරනවා. කිසිම කැබිනට් ඇමතිවරයෙකුටවත් කියන්න බෑ අපි දැනගෙන
டிசம்பர் இருபத்தி ஓராம் திகதி உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. நாம் அறிந்திருக்கவில்லை என எந்த ஒரு அமைச்சரினாலும் கூற முடியாது. காரணம், அமைச்சரவை பத்திரங்கள் பொதுவாக அமைச்சரவை கூட்டம் நடைபெறுவதற்கு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னர் அமைச்சர்களுக்கு கிடைக்கும்.
කියනවා. කැබිනට් පේපර්ස් සාමාන්‍යයෙන් ඇමතිවරුන්ට කැබිනට් මීටින් වලට දවස් හතර පහකට ඉස්සෙල්ලා ලැබෙනවා.
நாம் அவற்றை வாசித்து பார்ப்போம். அவதானிப்புகளை கூற வேண்டியிருந்தால் அதனை செய்வோம்.
අපි ඒවා කියවලා බලනවා.
இது அமைச்சரவைக்கு ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவைகள் சென்றுள்ளது.
අපිට ඔබ්සර්වේෂන්ස් දෙන්න ඕන නම් අපි ඔබ්සර්වේෂන්ස් දෙනවා. දැන් මේක කැබිනට් එකට එකපාරක් නෙමෙයි දෙපාරක්ම ගිහින් තියෙනවා.
ඇයි මේක ටෙන්ඩර් කැඳෙව්වේ නැත්තේ?
මේකට ටෙන්ඩර් කැඳවලා කවුරු ටෙන්ඩර් කරන් ඉන්නේ V F S එකත් එක්ක කම්පීට් කරන්නේ.
விலைமனு கோரினாலும் வி எஃப் எஸ் உடன் விலைமனு சமர்ப்பித்து போட்டியிடுவதற்கு யார் உள்ளனர்?
ටෙන්ඩර් ඒකනේ දැන් මං කිව්වේ කරපු ප්‍රොසෙස් එක මං කිව්වනේ.
சமர்ப்பிக்கப்பட்ட யோசனையை நான் கூறினேன் அல்லவா? அமைச்சரவைக்கு சென்றோம், குழு நியமிக்கப்பட்டது, ஆராயப்பட்டது, மீண்டும் அமைச்சரவை சென்றோம்.
කැබිනට් ගියා, කමිටිස් පත් කෙරුවා, ඒක ස්ටඩි කෙරුවා, ආයි කැබිනට් ගියා. ඒ ඒක තමයි කරපු හරි ප්‍රොසෙස් එක.
இதுவே சரியான நடைமுறை.
இதேவேளை I F S global நிறுவனத்துடன் மற்றொரு நிறுவனம் இந்த கொடுக்கல் வாங்கலுடன் தொடர்பு பட்டுள்ளதா என ஊடகவியலாளர்கள் இதன்போது வினவினர்.
අර I V S ආයතනයේ කාගේද ඇමතිතුමා, එයාලගේ රෝල් එක මොකක්ද?
ඒක තමයි මම දැන් කිව්වේ. ඒ ඒ එක එක කොන්සෝටියම් යන්නේ. එක කොන්සෝටියම් යන්නේ.
அதனை நான் கூறினேன்.
අපි මේ ඉන්දියාව ඉන්දියාව කියනවා.
அது ஒரு கொன்சோர்ட்டியம். நாம் இந்தியா இந்தியா என கூறுகின்றோம்.
ඔයාගේ මගේ අපේ හැම ගෙදරකම බිත්තරේ ඉන්දියාවෙන් ගෙනල්ලා.
உங்களது எமது அனைத்து வீடுகளிலும் இந்தியாவிலிருந்து கொண்டு வந்த முட்டையை சாப்பிடுகின்றோம்.
මේ අර අර නිකන් සමාජය හදන මතේ නෙමෙයි මේ දේශපාලනීකරණ කරන්න ගිහිල්ලා හදන මත.
சமூகத்தில் உள்ள கருத்து அதுவல்ல. அரசியல் செய்வதற்காக இந்தியா இந்தியா என கூறும் அரசியல்வாதிகள் அனைவரும் மாலையானதும் இந்திய உயர்ஸ்தானிகரின் வீட்டில் இருக்கின்றனர்.
ඔය ඔය ඉන්දියාව ඉන්දියාව කියන දේශපාලඥයෝ හවසට ඉන්දියන් ඇම්බැසඩර්ගේ ගෙදර. මට ඔය නම් ගම් එක්ක
அவர்களது பெயர் விவரங்களுடன் என்னால் கூற முடியும். அவர்களது வாக்குமூலத்தில் அனைத்தும் வழங்கப்பட்டுள்ளன.
ඕන එකක් මට කියන්න පුළුවන්.
நிறுவனம் என்ன, பங்குதாரர்கள் விவரம், கொன்சோர்ட்டியம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் அவர்கள் எழுத்து மூலம் வழங்கியுள்ளனர்.
ඒගොල්ලන්ගේ ස්ටේට්මන්ට් එකේ ඔක්කොම දීලා තියෙනවා. කම්පැනි එක මොකද්ද, ෂෙයා හෝල්ඩින් මොනවද, කොන්සෝටියම් එක මොකද්ද, ඔක්කොම ඒගොල්ලන් ලියලා තියෙනවා.
இதேவேளை வி எஃப் எஸ் குளோபல் நிறுவனம் இது தொடர்பில் விடயங்களை தெளிவூட்டி அறிக்கையொன்றை விடுத்துள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் இ விசா வேலைத்திட்டத்துக்கான தொழில்நுட்ப பங்குதாரராக மாத்திரமே வி எஃப் எஸ் குளோபல் நிறுவனம் செயற்படுவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இலங்கையின் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் முத்தரப்பு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக வி எஃப் எஸ் நிறுவனம் தெரிவித்தது. இந்த ஜி பி எஸ் தொழில்நுட்பம் மற்றும் I V S global நிறுவனம் ஆகியவற்றுடன் தொடர்புடைய ஒப்பந்தத்தில் மாத்திரமே வி எஃப் எஸ் நிறுவனம் பங்குதாரராக செயற்படுவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசா விநியோகித்தல் நடவடிக்கையின் போது தனிப்பட்ட நடவடிக்கைகளில் தலையீடு செய்வதில்லை எனவும் நிர்வாக விடயங்களில் மாத்திரமே தமது நிறுவனம் தலையீடு செய்வதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
விசாவை விநியோகிக்கலாமா இல்லையா என்பதை குடிவரவு குடியகல்வு திணைக்களமே தீர்மானிப்பதாக வி எஃப் எஸ் குளோபல் நிறுவனம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
V F S Global நிறுவனத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள இ விசா வழங்கலில் பிரதான பங்குதாரராக செயற்படும் G B S technology service மற்றும் I V S global எஃப்செட்கோ நிறுவனம் என்றால் என்ன? இது தொடர்பில் முன்னிலை சோசலிச கட்சி ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இன்று தெளிவுபடுத்தியது.
මේ සමාගම, මේ I V S G B S කියන සමාගම.
இலங்கையில் விசாவை விநியோகிக்கும் அதிகாரத்தை தமக்கு வழங்குமாறு ஐவிஎஸ் ஜிபிஎஸ் என்ற இந்த நிறுவனம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அந்த யோசனை எனது கைகளில் இருக்கிறது. I V S G P S Global Services presented by I V S G P S Global Services என்ற இந்த நிறுவனம் இலங்கை அரசாங்கத்திடம் அந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதமே அவர்கள் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இந்த யோசனையை டிரான் அலஸ் அமைச்சரவையில் சமர்ப்பித்து இந்த நிறுவனத்திற்கு அனுமதி வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். சர்ச்சையை எதிர்கொண்டுள்ள வி எஃப் எஸ் நிறுவனத்திற்கே டிரான் அலஸ் இந்த அனுமதியை வழங்கியுள்ளார். வி எஃப் எஸ் நிறுவனம் தொழில்நுட்ப பங்குதாரராகவே இதில் முதலில் இணைந்தது. அதன் பின்னர் வி எஃப் எஸ் குளோபல் நிறுவனம் அறிக்கை ஒன்றை விடுத்தது. ஜிபிஎஸ் ஐவிஎஸ் நிறுவனமே பிரதான பங்குதாரராக செயற்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வி எஃப் எஸ் குளோபல் நிறுவனம் இதன் தொழில்நுட்ப பங்குதாரராக செயற்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் யாவும் இந்த அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. முற்றிலும் முரணான கருத்துக்களையே டிரான் அலஸ் இன்று தெரிவித்திருக்கிறார். ஐவிஎஸ் நிறுவனத்தின் பெயரை கூறும் போது டிரான் அலஸின் நா ஏன் தளதளக்கிறது? இதற்கு பின்னால் உள்ள ரகசியம் என்ன? ஐவிஎஸ் நிறுவனம் கவிராஜ் பண்டாரி எனப்படும் இந்திய கோடீஸ்வரருக்கு சொந்தமான நிறுவனம். கவிராஜ் பண்டாரி முன்னாள் இந்திய வெளிவிவகார செயலாளரான ரமேஷ் பண்டாரியின் மகன். இந்திய வெளிவிவகார அமைச்சு, இந்திய புலனாய்வு பிரிவு ஆகியவற்றுடன் தொடர்புடைய கதையே இது. ஐபிஎஸ் நிறுவனத்திற்கு இதன் உரித்து வழங்கப்பட்டமையை ஆரம்பத்திலேயே இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிந்து வைத்திருந்தது. டிரான் அலசுக்கு அது தெரியும். எனினும் இந்திய நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து திருடனுக்கு முன்னால் வாழைக்குழை வேலி பாய்ந்ததை போன்று இது இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்படவில்லை என தெரிவித்து இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிக்கை ஒன்றை விடுத்தது. ஏன் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அவ்வாறானதொரு பொய்யை கூறியது? ஏன் இன்று டிரான் அலஸ் ஐவிஎஸ் என்ற நிறுவனத்தின் பெயரை கூறவில்லை? இந்த ஒப்பந்தத்தில் மிகவும் முக்கியமான விடயம் ஒன்று இருக்கிறது என்று டிரான் அலசும் அதனை கூறினார். இருபத்தைந்து டாலர் செல்வதாக கூறுவதாகவும் உண்மையில் பதினெட்டு தசம் ஐந்து டாலர்களை செல்வதாகவும் இன்று டிரான் அலஸ் கூறுகிறார். அந்த நிறுவனத்திற்கு பதினெட்டு தசம் ஐந்து டாலர்களை சேவை கட்டணமாக நிர்ணயித்துள்ளனர். அனைத்து ஒப்பந்தத்திலும் இந்த விடயம் உள்ளடக்கப்பட்டுள்ளது. எனினும் ஏழு தசம் இரண்டு ஐந்து டாலர்கள் சில ஒப்பந்தங்களில் இலகு கட்டணமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இரண்டு ஐந்து டாலர் செல்கிறது. சகல ஆவணங்களிலும் இரண்டு ஐந்து டாலர் என குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் எந்தவொரு ஆவணத்திலும் ஏழு தசம் இரண்டு ஐந்து டாலர்கள் என குறிப்பிடப்படவில்லை. அந்த கட்டணம் எங்கே என கேள்வி எழுப்புகிறோம். பாரிய ஊழல் இதனூடாக இடம்பெற்றுள்ளது. சகல சுற்றுலா பயணிகளின் விசா கட்டணத்திலும் ஏழு தசம் இரண்டு ஏழு டாலர்களை யாரேனும் ஒருவர் லாபமாக பெற்றுக் கொள்கிறார். இந்த நிறுவனம் அந்த தொகையை பெற்றுக் கொள்வதில்லை என்றல்லவா ஒப்பந்தத்தில் இருக்கிறது. அவ்வாறாயின் அந்த தொகையை யார் பெறுவது?
දැවැන්ත මහා දවල් මංකොල්ලයක් සිද්ධ වෙනවා. වීසා ගාස්තුවෙන් ඩොලර් හතයි සත විසි හතක් කවුරු හරි ගන්න. දැන් මේ සමාගම ගන්න නෑ කියලා ගිවිසුමේ තියෙන විදිහට තියෙන. කවුද ඒක ගන්න?
இதனிடையே விசா வழங்கும் பணியின் போது அறவிடப்படும் கட்டணம் தற்போது விமர்சிக்கப்படுகின்றது. இன்று பியகமவில் எதிர்க்கட்சித் தலைவர் உண்மைகளை வெளிக்கொணர்ந்தார்.
අපේ රටේ තිබුණා
எமது நாட்டில் விசா விநியோகிக்கும் திட்டம் ஒன்று காணப்பட்டது. அந்த திட்டத்தில் தற்போது மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அந்த மாற்ற திட்டத்தினூடாக தனியாக ஈட்டப்படும் பதினெட்டு தசம் ஐந்து டாலர் வெளிநாட்டு நிறுவனத்திற்கு செல்கின்றது. எமது நாட்டில் பாரியதொரு டொலர் செலவீனம் இடம்பெறும் திட்டமே இது. ஏன் இந்த திட்டத்தில் மாற்றம் ஏற்பட்டது என்பது தொடர்பிலேயே நான் வினவுகின்றேன். விசா முறைமையை மாற்றுவதற்கான அடிப்படை என்ன? நீங்கள் ஒரு நடைமுறை அறிக்கையை உருவாக்கினீர்களா? நிதி அறிக்கை உள்ளதா? நம் நாட்டுக்கு கிடைக்கும் நன்மை என்ன? இதனால் தற்போது இருக்கும் பெறுமதி கூடுமா அல்லது குறையுமா? நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் தீர்மானம் ஒன்றை எடுக்கும் போது அவற்றை அறிவியல் பின்னணியில் உள்ள தரவுகளின் அடிப்படையில் தீர்மானிக்க வேண்டும். இது பிணை முறையை விட பாரியதொரு நிதி இழப்பீடு எனவும் மோசடி என்றும் ஒரு சிலர் கூறுகின்றனர். அதனால் இந்த செயற்றிட்டம் தொடர்பிலான உண்மை தன்மையையும் யதார்த்தத்தையும் நாம் அறிந்திருத்தல் அவசியமாகும்.
යථාර්ථය අපි දැනගන්න.
இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் இன்று பதிலளித்துள்ளார். விசா கட்டண அதிகரிப்புக்கு பாராளுமன்றம் அனுமதி அளித்துள்ளதுடன் பதினெட்டு தசம் ஐந்து டாலர் சேவை கட்டணத்திற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
අප්‍රේල් දාහත් වෙනිදා ඔය ඩොලර් හැත්තෑපහේ
ஏப்ரல் பதினேழாம் திகதி அன்று எழுபத்தி ஐந்து டாலருக்கு வழங்கப்பட்ட போது எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட பல எதிர்க்கட்சிகள் கூச்சலிட்டனர். ஊடக சந்திப்புகளிலும் கூட்டங்களிலும் கூச்சலிட்டனர்.
ප්‍රවෘත්ති සාකච්ඡා වීදි වල කෑ ගැහුවා.
நான் இங்கு ஒரு விடயத்தை கூறியாக வேண்டும்.
නමුත් මම මෙතන කියන්නේ විපක්ෂ නායකතුමා විපක්ෂය ඒකමතිකව සම්මත කරපු එකක් තමයි ඔය මම මෙහෙ දකිනවා.
எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஏகமனதாகவே இதனை நிறைவேற்றின. பாராளுமன்றத்தில் இவ்வாறான ஒன்று அவர்களால் நிறைவேற்றப்பட்டமை தொடர்பில் அவர்களுக்கே தெரியவில்லை.
මේක පාර්ලිමේන්තුවේ සම්මත කරපු ඒකවත් මතක නෑ.
வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் வி எஃப் எஸ் ஊடாக பதினெட்டு தசம் ஐந்து டாலரை செலுத்துகின்றார்கள்.
ඒගොල්ලන් සම්මත කරපු එක ඒගොල්ලන් දන්නේත් නෑ පාර්ලිමේන්තුවේ පිට රටේ ඉඳන් එන අය V F S එක හරහා වාසියක් නෑ කිසිම.
இதனால் எமக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லை, எமது மக்களுக்கும் எந்த பாதகமும் இல்லை.
අපේ මහජනයාට කිසි අවාසියක් නෑ.